Hi friends, welcome to Saranc C official. நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இந்த தொட்டாசினிங்கி தொட்டாசினிங்கின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நானும்
மாமா இந்தாங்க மாமா.
ஒவ்வொரு செடியில்
மாமா இதை வச்சுக்கோங்க.
நானும் நிறைய செடியெல்லாம் போயிட்டு தொட்டு தொட்டு விளாண்டுருக்கேன். தொட்டு தொட்டு விளாடும் போது அதெல்லாம் சுருங்கவே இல்லை.
அதை அப்படி மாட்டினா இங்கே வாய்க்கு வந்துடும்.
அப்போ யோசிச்சு பார்த்தா தொட்டாசினிங்கி இல்லை போல அப்படின்னு இருந்து, அதுக்கப்புறம் இப்போ பழனி பாத யாத்திரை போகும்போது ஒரு இடத்துல பார்த்தா இவ்வளோ செடி, அதை வந்துட்டு ஐயோ
இப்படி சைடில் போய் சும்மா கையில் வச்சுக்கோங்க, இங்கே வச்சுக்கோங்க.
இதுதான்.
இதெல்லாம் முள் இருக்கு. இங்கே பக்கத்தில் காட்டுங்களேன், இங்கே கொடுங்க நான் எடுக்கிறேன்.
ஏம்மா, குத்துதுல, இந்த குத்து குத்துது.
முள் இருக்கு மச்சான், அதில் தொட்டா சினுங்கு பாருங்க.
பாருங்க சுருங்குது.
இருங்க இருங்க, நல்லா இருக்கே.
மாமா இங்க எதுவும் வித்தியாசமா
ஏன் அவன் இந்த வரேன் வரேன் வரேன். ஒரு இது நல்ல ஷார்ட்.
ஏன்னா இங்க எவ்வளவு சுருங்குது, அங்க தொடையிலையே.
ம் இருப்பா இருப்பா,
என்கிட்ட கரண்ட் டச் ஆகிருக்கான்.
மாமா யோசிக்கிறாரு, என்னடா சொன்னா
யோசிக்கலாம் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் சொல்கிறேன்.
அவ்வளோதான்.
யோசிக்கிறதுக்கெல்லாம் வேலையே இல்லை.
இதுதான். இது அப்படியே ஆஃப் பண்ணிக்க.
எப்படி இலை நல்லா இருக்கு.
ஆ இல்ல நல்லா இருக்கா?
இங்க பாருங்க, தொடுறேன்,
எனக்கு இல்ல
சரி, நம்ம ஆளுங்கெல்லாம் பின்னாடி இருக்கு.
சுருங்கிருச்சு.
என்ன
இங்க பாருங்க, இலை நல்லா இருக்கா?
என்னாச்சு?
பை இதெல்லாம் கிடக்கா
செடியை 48 நாள் யார் தொட்டு கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு தெய்வ கடாட்சம் உண்டாகும்.
ஐயோ, அப்பனா நான் இங்கிட்டு வந்துடுறேன்.
உண்மையால் தினம் காலையில்
அப்புறம் நீங்கள் போயிட்டு
பிரம்ம முகூர்த்தத்துலலாம், பிரம்ம முகூர்த்தம் இல்லை, காலைல 6 மணிலேருந்து காலையில் 4 to 6க்குள்ளே, அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே இதை வந்து இப்படி தொடணும். இதை நம்ம தொடுறதுனால இதோட இது வந்து நமக்கு ரொம்ப இதாயிரும், காந்த சக்தி உண்டாகி நமக்கு தெய்வ கடாட்சம் நமக்கு நிறையா உண்டாகும். அது மட்டும் இல்லை, இந்த குழந்தை இல்லாமல் இருக்காங்க பாரு, அவங்கெல்லாம் இந்த செடியை தொட்டு வணங்கினா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இன்னும் நிறையா இருக்குது, அடுத்த சொல்கிறேன்.
ஆ நன்றி நன்றிண்ணா, thank you.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கா தொட்டாசினி?
நீங்கள் யாரெல்லாம் இந்த தொட்டாசினிங்கி செடியில் வந்து இப்படி தொட்டு தொட்டு சுருங்க வச்சு விளாண்டுருக்கீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
அந்த மேலே வருது. அதெல்லாம் தொடு, அப்படி தொடு.
சிச்சா பச்சக்கு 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 பச்சக்கு. கீழே போ கீழே போ கீழே போ.
கையை அங்கே அங்கே கொண்டு போறியா? நான் எங்கே எங்கேடா எடுக்கிறது? நீ பாரு, அங்கே கை போகுது.
எல்லாமே செடியோட அப்படியே அவங்க
இங்க பாரு மாப்பிள்ள, இருக்கும் காலுக்குள்ளனா அதெல்லாம் தொடு மாப்பிள்ள.
இங்க இருக்கா?
நான் பாரு மண்டே நீ பாவம். அத
இது பொழைச்சிரும் மச்சான்.
ஏ அடிச்சு அம்பு தலையை கவுக்குற நீ உடனே இருப்ப போதுவா.
இப்படி எடுங்க. அடுத்த ஒண்ணு.